ஆவியின் பார்வை. இது ஒரு திகில் கதை. விஸ்வாவிற்கு வேலை ஒடிசா மாநிலத்திற்கு மாற்றப்பட்டது. அடுத்த ஆறு மாத காலம் அங்குதான் பணிபுரிவான். அங்கு அவனுடன் சேர்ந்து மொத்தம் ஒன்பது பேர் நான்கு அறைகள் கொண்ட ஒரு பெரிய வீட்டில் தங்கியிருந்தனர். விஸ்வா அந்த இடத்திற்கு வந்து பதினைந்து நாட்களே ஆகியிருந்தது. அவனிடம் வேலை பார்க்கும் சக நண்பர்கள் இரவு நேரம் மட்டும் அந்த வீட்டில் பெரிதாய் சுற்றித் திரிவதில்லை. அப்படியே திரிந்தாலும் எல்லோரும் ஒன்றாக இருக்கும்போது மட்டுமே. இதை பெரிதும் பொருட்படுத்தாத விஸ்வா இரவு நேரத்தில் அந்த வீட்டின் பால்கனியில் நின்று போன் பேசுவது வழக்கம். அவனுடன் வேலை பார்த்தவர்கள் இந்தி, தெலுங்கு என பல மொழி பேசுபவர்கள். விஸ்வாவிற்கு இந்தியிலும் நல்ல பரிச்சயம். விஸ்வா ஒரு தனி அறையில் அவன் மட்டும் தங்கியிருந்தான். அப்போது ஒரு நாள் எல்லோரும் சக நண்பன் ஒருவனிடம் சவால் விட்டு எதையோ செய்யுமாறு அவனை வற்புறுத்தி கொண்டிருந்தனர். டேய், என்னடா நடக்குதுங்க, என்ன செய்ய சொல்றீங்க அவனை என்று விஸ்வா கேட்டான். அப்போது ஒரு இந்திக்காரன் சொன்னான், நாங்க படுத்திருக்கும் இந்த அறையில அதோ தனியா அந்த இடத்துல போடப்பட்டிருக்கே என்று கையை காண்பித்தான் அவன். அது ஒரு பழைய இரும்பு கட்டில் அந்த அறையின் ஒரு மூலையில் போடப்பட்டிருந்தது. அதுல அவனை இன்னைக்கு இரவு முழுக்க படுக்க சொல்றோம் என்று கேலியாக சிரித்தான். ஏ, அதுல படுத்தா என்ன, நம்ம விட்டு தள்ளி ஒரு மூலையில் இருக்குது, அவ்வளவுதானே என்று கேட்டான் விஸ்வா. அவ்வளவுதானா? ம், இன்னும் இந்த விஷயத்தை விஸ்வா கிட்ட சொல்லலையா என்று கேட்டான் இன்னொருவன். என்ன, நாங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னால் ரெண்டு வருஷங்களா நாம் வேலை செய்கிற இந்த கம்பெனியில் பல பேர் இங்கே தங்கி வேலை செஞ்சு வந்திருக்காங்க. பழக்கப்பட்ட இடம், அதனால் எவ்வளவு சொல்லியும் இந்த வீட்டை மாற்ற மாட்டேன்னு என்கிறார்கள். ஏன் மாற்ற மாட்டோம் என்ற கேட்டான் விஸ்வா. அதோ கட்டில் படுத்திருக்கும் சர்வேஷிடம் கேள், சொல்வான் என்றான் அவன். உடனே சர்வேஷ் சொல்ல ஆரம்பித்தான். நான் வந்த புதுசில் எனக்கு அந்த கட்டில் தான் கிடச்சிது. நான் அந்த கட்டிலை பயன்படுத்த ஆரம்பித்தேன். முதல்ல ஒன்றும் தெரியல, போக போகத்தான் புரிஞ்சுது. நான் இரவில் தூங்கி கொண்டிருக்கும்போது நான் ஏதோ பாதாள லோகத்துக்கு போய் விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணும். கண் விழிக்க முயற்சி செய்வேன், ஆனால் என்னால் முழிச்சு பார்க்கவே முடியாது. பதறி பதறி எழுந்துக்கிட்டே இருந்தேன். ஏதோ கனவு தான் போலன்னு வேலை அலுப்பில் அப்படி தோணுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஒரு நாள் என்று சொல்லி தன் விழிகளை பிதுக்கினான் அவன். அன்று இரவு ஒரு ரெண்டரை மணி இருக்கும். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். இடது பக்கம் பார்த்தவாறு ஒரு பக்கமாக திரும்பி படுத்திருந்தேன். எனது அருகில் யாரோ மெதுவாக அமர்ந்தது போன்று இருந்தது. என் கால்கள் மிகவும் வலிப்பது போன்று இருந்தது. பிறகு என் பிடரியின் பக்கத்தில் யாரோ நெருக்கமாக படுத்து கொண்டது போல தோணுச்சு. என்னால் கண்களை திறக்க முடியல. ஆனால் என் பிடரியில் படும் அந்த மூச்சுக்காற்றை என்னால் நல்லா உணர முடிஞ்சது.
யாரு என் கட்டிலுக்கு பக்கத்தில் வந்து படுத்துக்கொண்டது அப்படின்னு நினச்சிக்கிட்டே படுத்திருந்தேன். சிரமப்பட்டு கண்களை திறந்து யார் பின்னால் படுத்திருக்கிறதுன்றத பார்க்கறதுக்காக நேராக படுக்க முயற்சி செஞ்சேன். திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. அவர் அவர் கட்டிலில் அவங்க அவங்க படுத்திருந்தாங்க. ஒரு பய உணர்வு என்னை தொற்றி கொண்டது. இனிமேல் நேராக வானத்தை பார்த்தவாறே படுத்துக்கொள்ளலாம்னு நினச்சி மறுபடியும் தூங்க தயாரான. சிறிது நேரம் கழிச்சு நான் தூங்கிய பிறகு என் அருகில் யாரோ மீண்டும் படுக்கிற மாதிரி தோன்றுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மெல்ல என் மேல் அதன் கால்களை போட்டுக்கொண்டது போன்று என் தொடைகளின் கனத்தை உணர்ந்தேன். பிறகு சிறிது நேரம் கழித்து அப்படியே என் மேல் முழுவதுமாக படுத்துக்கொண்டது போன்று ஒரு பெரிய சுமையை உணர்ந்தேன். என்னால் அந்த தருணத்திலிருந்து வெளியே வரவே முடியல. என் கைகளும் கால்களும் கட்டப்பட்டது போல இருந்தது. எனக்கு மயக்க மருந்து கொடுத்தது போன்று என் கண்கள் உள்ளே சொருகிக் கொண்டது. அத்தனையும் மீறி ஓவென்று கத்தியபடி படுக்கையை விட்டு கண்களை மூடிக்கொண்டே எழுந்து உட்கார்ந்தேன். நான் கத்தியது கூட யாருக்குமே கேட்கல. பிறகு மெல்ல கண்களை திறந்து பார்த்தேன். எல்லோருமே நல்லா தூக்கத்தில் இருந்தாங்க. என்னுடைய நாடி துடிப்பு அதிகமாகி போனது. பொதுவா அவ்வளவு எளிதில் பயப்படும் ஆள் இல்லை நான். அதனால் தண்ணீர் குடிக்கலான்ட்டு அறையிலிருந்து வெளியே வந்து ஹாலில் ஜன்னலின் ஓரத்தில் இருந்த தண்ணீர் குழாய்க்கு சென்று தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் அறைக்குள்ளே வந்தேன். நம் அறையில் உள்ள வராண்டா கதவை திறந்து வெளியே போய் நின்றேன். என் கையை காண்பித்து சொன்னான் அவன். நானும் அந்த வராண்டாவில் போய் நின்று பார்த்தேன். அங்கிருந்து பார்த்தா ஹாலில் தண்ணீர் குடிக்கும் இடம் நன்றாக தெரியும். இரவு நேரத்தில் வெளியே எரியும் தெருவிளக்குகள் அந்த ஹாலினுள்ளே நன்றாக வரும். தண்ணீர் குடித்துவிட்டு அங்கு நின்று தெருவை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது என்று சொன்னபோதே அவன் உடல் மயிர்கூச்சம் கொண்டதை அனைவரும் பார்த்தோம். என்னாச்சு சொல்லு என்றான் விஸ்வா. நான் கொஞ்ச நேரம் தெருவை பார்த்துட்டு யதார்த்தமாக நாம் தண்ணீர் குடிக்கும் ஹாலின் ஜன்னல் பகுதியை பார்த்தேன். அங்கு ஒரு வெள்ளை உருவம் நின்று என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தது. அந்த தெருவிளக்கின் பிரதிபலிப்பில் நன்றாக நான் பார்த்தேன். அந்த உருவத்தின் கருப்பு நிற பளபளப்புக்கு கண்கள் இன்னும் என்னை விட்டு அகலவே இல்லை என்றான் அவன். இந்த சம்பவத்திற்கு பிறகு பலரும் சவாலாக எடுத்து அந்த கட்டிலில் தூங்குனாங்களாம். ஆனால் யாருமே அதில் நிம்மதியான தூக்கத்தை பெற முடியலையாம். ஒரு முறை ரமேஷ் என்னும் ஒருவன் தூங்கிக் கொண்டிருந்த போது இரவு ஏதேச்சையா எழுந்தாராம். அப்போ கை கழுவும் தொட்டிக்கு கீழே ஒரு வெள்ளை உருவம் தன் கைகளால் கால்களை மடக்கி பிடித்தபடி உட்கார்ந்து கொண்டிருந்துச்சான். கொஞ்சம் கூட அசையாம அவரையே பார்த்து கொண்டிருந்ததாம். உடனே தன் போர்வையால் அவரை அவர் மூடிக்கொண்டாராம் என்றும் சொன்னார்கள். அவர் இப்போ நம்மோட இல்லை, வேறு வேலை கிடைச்சி போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ ஒன்று இதற்கு பின்னால் நிச்சயம் இருக்க வேண்டும் என்று விஸ்வா தெரிந்து கொள்ள ஆர்வமானான். காரணம், அவன்தான் திகில் பிரியர்களின் ஒருவனாயிற்றே. அவர்கள் தங்கியிருந்தது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அங்கு பல வருடங்களாக முதல் தளத்தில் தங்கியிருந்த சர்தாஜியிடம் விசாரித்தான் விஸ்வா. யாருக்கும் இதை பற்றி சொல்ல வேண்டாம் என்று அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் முதலாளி சொன்னதாக சொன்னாராம். காரணம், அந்த ஏரியாவில் வேறு யாரும் அங்கு வாடகைக்கு வரமாட்டார்கள் என்று.
உங்கள் கம்பெனி ஆட்கள் வருவதற்கு முன்னால் இங்கு வேறு கம்பெனி ஊழியர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவன் சில மாந்திரிக விஷயங்கள் செய்த பின் தன்னைத்தானே கயிற்றில் தூக்கிலிட்டு கொண்டு இறந்து போய்விட்டதாக கூறினார். அதன் பிறகு யாரும் அந்த வீட்டிற்கு வாடகைக்கு வரவே இல்லை. நீங்கள் தான் அதன் பிறகு அங்கே வந்தீர்கள் என்று சொன்னார் அந்த சர்தார்ஜி. இதை சொன்னவுடன் இங்கு நடப்பது அத்தனையும் பொய்யல்ல, உண்மைதான் என்று விஸ்வாவிற்கு நன்றாக புரிந்தது. அந்த இறந்த நபர் இந்த கட்டிலில்தான் தங்கியிருக்க வேண்டும் என்று யூகித்து கொண்டு சர்தார்ஜி சொன்ன விஷயத்தை மற்ற நபர்களிடமும் சொல்லி, இதில் இனிமேலும் விளையாட வேண்டாம், முடிந்தால் நாம் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இந்த வீட்டை விட்டு வேறு வீட்டிற்கு மாறிவிடுவோம் என்றான் விஸ்வா. அதன் பின்னர் அனைவரும் ஒருவரை ஒருவர் தன் கட்டில்களை ஒன்றாக போட்டு தூங்க ஆரம்பித்தனர். இதன் பின் விஸ்வா அந்த கட்டிலில் இருந்த அறைக்கு வந்து தங்கும் நிலை ஏற்பட்டது. விஸ்வா அப்பப்போது நடுநிசியில் தன் படுக்கையில் இருந்து எழுந்து அந்த கட்டிலை எட்டி பார்ப்பான். ஜன்னலிலிருந்து வரும் தெருவிளக்குகளின் மஞ்சள் நிற மங்கிய வெளிச்சத்தம் அந்த கட்டிலில் பட்டு இங்கு வந்து படு என்று கூறுவது போல் விஸ்வாவிற்கு தோன்றும்.